அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். என்னடா நீண்ட நாட்களாக காணையில் என்று யோசித்து நிறைய நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸில் போட்டிருக்கணும், என்ன அம்மா காணையில் அதுன்னு சொல்லி. காரணம் என்னென்னா, எனக்கு என்ன இந்த வீடியோ எடுக்கிற வந்து இந்த மகள் தான். மகள் இந்த துபாய்க்கு போனதால் அது எனக்கு எடுக்க முடியலை. இப்போ அவள் வெக்கேஷனில் வந்து நிற்கிறா, மகளும் பேத்தியும். அப்போ எனக்கு இந்த வீடியோ இந்த பேத்தி எனக்கு அப்பம் சுட்டு தாங்கண்டா. அப்போ சரி, அப்போ வீடியோட நான் இந்த வீடியோ துவங்குவோம் வந்து இப்போ நான் இந்த வீடியோ போடுறேன். உங்களுக்கு இதை தொடர்ந்து திரும்பி நான் இந்த வீடியோ செய்வேன். வீடியோ போடாத நேரத்திலேயே நிறைய உள்ளங்கள் என்ன தேடி ஏன் வீடியோக்கள் செய்யலையேன்னு சொல்லி கமெண்ட்ஸ் போட்டிருக்கணும். அந்த உறவுகளுக்கு முதல் என்ன மனமார்ந்த நன்றிகள், சந்தோஷமும் எனக்கு. நான் இனி தொடர்ந்து என் மகள் வந்திருக்கிறதால நான் வீடியோக்களை போடுவேன் உங்களுக்கு. நீங்கள் உங்களுடைய ஆதரவை என்றைக்கும் தந்த மாதிரி இனியும் இன்னும் நிறைய தந்து தோணும்.
காக்க வந்துட்டேன். எனக்கு பிடிச்ச அப்பா மாமா மணக்கையலன் சாப்பிட போறேன். ஏயோலி.
பால் அப்பத்துக்கு தேவையான பொருட்கள் வந்து இது வெள்ளை வெள்ளை பச்சை அரிசி எடுத்து ஊற விட்டு இப்போ அதை அரைச்சி இது அந்த அந்த அரைச்ச மா இது அதில் எடுத்த குருணல் வந்து முக்கால் சுண்டு குருணல் எடுக்கணும். இந்த 2.5 சுண்டு அரிசியையும் அடித்து அதில் முக்கால் சுண்டு குருணல் எடுத்து இது ஒரு நீத்துப்பட்டியில் போட்டு அவிச்சு எடுத்து ஆற விட்டு இருக்கிறேன். அவிச்சு ஆற விட்டுருக்கிறேன். இது இந்த கஞ்சி ஆச்சரியில் இது அவிச்சு ஆற விட்டுருக்கிறேன். மற்றது 2 சுண்டு கோதம்புமா, அவிச்ச கோதம்புமா இது. மற்றது ஒரு சுண்டு பச்சைம்மா. இப்போ இதை என்ன இப்போ இவ்வளோத்தையும் போட்டு ஒன்றா சேர்த்து குழைச்சி வைக்க போகிறேன். நான் என்னடா அரிசி மாவு இது அரைச்சி குருணைலுக்கு முக்கால் சுண்டு எடுத்துட்டு மிச்ச அரிசி மாவை இப்படியே போடுறேன். 2 சுண்டு கோதம்பம்மா, 2 சுண்டு கோதம்பம்மா, அவிச்ச கோதம்பம்மா, 2 சுண்டு அவிச்ச கோதம்பு மாவு. அடுத்தது ஒரு சுண்டு பச்சைம்மா, பச்சை கோதம்பம்மா, ஒரு சுண்டு பச்சை கோதம்பம்மா. இது குருணல் முக்கால் சுண்டு குருணல் எடுத்திருக்கிறேன். அதை நீத்துப்பொடியில் அவிச்சு ஆற விட்டு போட்டிருக்கேன். தேக்கரண்டி அப்பச்சோடா எல்லாத்தையும் கலந்து போட்டு குழைச்சி வைக்க போகிறேன்.
நீங்கள் பச்சரிசியை நீங்கள் 2 மணித்தெல்லாம் ஊற வச்சுட்டு பிறகு நீங்கள் இடிச்சது, நான் இடிச்செடுத்தேன்னா நீங்கள் அது அப்படி இடிச்செடுத்து அந்த குருநாலே முக்கால் துண்டு எடுத்து மிச்ச மாவுக்குள்ளே இப்படியே நான் போட்ட மாதிரி போட்டிங்கன்னா சரியாக வரும். அப்பத்து குழைக்கல ஆக தண்ணியை விட்டு கூட தண்ணி விட்டு குழைக்காமல் ரொட்டி பதத்துக்கு என்ற மாதிரி கொஞ்சம் முறுக்கமாயும் கொஞ்சம் லூஸாயும் குழைக்கணும். இங்கே பாருங்க, இப்போ குழைச்சி காட்டுறேன். இது இப்போ நான் விடிய ஊற விட்டு குழைச்சி வச்சுருக்கிறேன் இரவு சுடுங்கிறதுக்கு. அப்போ அது கணக்காக புளிச்சு அப்பம் புளிக்கிறது அப்பத்துக்கு நெல்லுன்ற மாதிரி இது இப்போ மார்னிங் குழைச்சிருக்கிறேன். இனி இரவுக்கு அதை சுட கணக்காக வரும். எப்படியோ குழைச்சி வச்சு விட்டீங்கன்னா அது புளிச்சு. இங்கே பாருங்க, இப்போ குழைக்க அந்த இதில் ஒட்டாமல் வருதுங்க. அப்போ அந்த அப்பம் விடு போட மாட்டேது தெரியும். நான் இந்த பதமாக அப்படியே குழைச்சி வச்சிங்களண்ட பிறகு தேங்காய் அடிப்பம் தானே அப்பத்துக்கு பால், அப்பத்துக்கு பால் தானே. அப்போ நாங்கள் இந்த ரெண்டாம் பால் கப்பி பால் அதை விட்டு கரைக்கலாம். அப்போ கொஞ்சம் இறுக்கமாக குழைச்சாதான் இந்த பால் விட்டு கரைக்க கணக்காக இருக்கும்.
இந்த பக்கம் வருகிறது. இந்த பக்கம் வரக்கூடாது. காலையில வச்சுனா அதான் அங்க இடத்துல இருக்கு பாருங்க. கல்லு.
வாங்க.
அப்பத்துக்கு குழைச்சி வச்சேன்னா இப்போ அது புளிச்சு வந்துட்டுது. இனி நாங்கள் சுடுறதுக்கு அந்த பால் விட்டு அதை கரைக்க வேணும். தண்ணி பதமாக வேறுங்க புளிச்சு வந்துருக்கு பாருங்க, நல்லா புளிச்சிட்டுது. இனி இவருக்கு நாங்கள் ரெண்டாம் பால் நான் இதில் எடுத்து வச்சுக்கிறேன். இது முதலாம் பால். முதலாம் பால் கொஞ்சம் நிறைய தேங்காய் பால் விட்டு முதலாம் பால் எடுத்து வச்சுக்கிறேன். 2 தேங்காய் திருவி இது முதலாம் பால், இது இந்த கப்பி பால் ரெண்டாம் பால். இது இனி மாவை தண்ணி பதமாக ஆக்கணும். அப்போ நான் இப்போ ரெண்டாம் பால் இதுக்குள்ள விட்டு ரெண்டாம் பாலும் கப்பி பாலையும் விட்டு தான் இதை கரைக்க போகிறேன். தண்ணி அந்த கப்பி பால் விட்டுக்கிறேன். முதலாம் பாலை நல்ல திக்காக அதுக்கு எடுத்து போட்டு கப்பி பாலையும் ரெண்டாம் பாலையும் போட்டு தண்ணி பதமாக கரைப்போம். இந்த மாவுக்கு ஒரு சொட்டு உப்பு போட்டால் தான் மா டேஸ்ட்டாக இருக்கும். மாவு உப்பை போட்டு கரைச்சி விடுவோம். இந்த மாவு வந்து அந்த ஆக தண்ணியாகவும் இருக்கப்பட ஆக கட்டியாகவும் இருக்கப்படாது. கொஞ்சம் நாங்கள் அப்படி சிலாகக்கூடிய மாதிரி இருக்கணும். எல்லாம் பாலுக்கு இப்போ சீனி போடணும். சீனி போட்டு தான் அந்த பாலப்பம் இனிக்கும். அப்போ நான் 3 மேசக்கரண்டி சீனி போட்டிருக்கேன்.
என்ன கலக்கிறா? நான் கலக்கிறேன்,
இது இப்படியே கரைக்கணும். நான் கரைக்கணும்.
நான் கலக்கிறேன் வீடு நல்லா கலக்குவாங்க.
நல்ல திக்காக இருக்குது பால்.
அம்மம்மா ட்ரெஸ்ஸில் அம்மம்மா இதில் பச்சைக்குது.
அப்போ சாப்பிட போகிறீங்களோ? பிள்ளைய தான் நான் அப்போ சுடுறேன்.
எனக்கு பால் அப்பந்தான் விருப்பம்.
பால் அப்பம் விருப்பமா? அதான் அம்மா அப்பா பிள்ளைக்கு அப்பம் சுட்டு தான்.
ம்.
ஆக நெருப்பும் எரிக்கப்படாது, கொஞ்சம் லைட்டாக நெருப்படிச்சு. இப்போ சட்டி சூடு எரியுது. எண்ணெய் சீலியால் எண்ணெயை வச்சுட்டு சட்டி சூடு எரியுது. ஒரு கரண்டி மா காணும்.
நான் இப்போ என்னென்னா எல்லோரும் இப்படி இரும்பு சட்டியில் ஊற்றிட்டு மூடியால் மூடி இதுன்றது. இப்போ நான் என்னென்னா எங்களுடைய அம்மா வேலை அப்போ அந்த காலத்தில் செய்யக்கல இப்படியே அப்பத்துக்கு ஊற்றிட்டு பாலையும் விட்டுட்டு நெருப்பு சட்டியை மேலே வைப்பினோம். அந்த காரணம் என்னன்னு தெரியும். ஆனால் நெருப்பு சட்டியை வச்சு தான் அப்போ எல்லாம் செய்கிறது. இப்போ எல்லாம் சுகமான வழிகள் கண்டிருக்கு. அதனால் அவைகள் இந்த இப்படி பால் எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த நெருப்பு சட்டியை தூக்கி வைப்பினோம்.
Oh, wow, wow.
இப்படி நெருப்பு சட்டியை வச்சு தான் அந்த அப்பம் சுடுகிறது.
Wow.
இப்படித்தான் அம்மாவேல் இந்த காலத்தில் செய்கிறது. இப்படித்தான் அந்த முறையை உங்களுக்கு காட்டணுமெண்டக்காண்டி தான் நான் இப்படி இப்போ செய்கிறேன். இப்படியே பாலை விட்டுட்டு இந்த நெருப்பு சட்டியை மேலே வைப்பினோம். வெந்திருக்கும். அங்கே பார்த்தீங்களோ எப்படி அப்பம் என்ன செல்லம்
இது என்னது?
எது அப்பம் இப்படித்தான் சுடுறது அப்பம்.
இது
அம்மா பிள்ளைக்கு வாயில சுட்டு தெரியலையா அப்பம்?
ஒரு கட்டத்து தந்தவ.
ஆ
இப்ப மோங்கல் வினான்னு சொல்லுங்க. என்ன மோங்கல் வினான்னு சொல்லுங்க.
அப்பம் சாப்பிடவா?
இல்ல.
ஆ
எப்பமா?
இந்த அப்பம் சுட தெரியாதவே இந்த அளவில் நீங்கள் எடுத்த வடிவை நீங்கள் பயப்படாமல் சுடலாம். இந்த அளவிலேயே வடிவாக எடுத்து செய்து வேறுங்க வடிவம் தணலை நல்லா நெருப்பு நல்லா எரிக்கப்படாது. ஒரு அளவு இதண்டா அப்புறம் விட்டுடணும். இப்படி தணலில் வச்சு சுடணும். அப்பம் சரி வராது அப்படின்னுங்க. இது இந்த அளவு போட்டு நீங்கள் செய்து வேறுங்க. அந்த குருணையில நீத்துப்பட்டியில் அவிச்சு போட்டு இது வந்து அம்மாண்ட காலத்தில் பாரம்பரிய முறை தான் இது. இதை நீங்கள் இப்படி செய்யக்கூடியவை இப்படி செய்யலாம். மற்ற இந்த வெளிநாட்டுல எல்லாம் இருக்கிறவையெல்லாம் இப்படி செய்யலாம். நீங்கள் சும்மா அந்த மூடியால் மூடி அப்படி சுடலாம். இந்த இந்த அளவிலேயே நீங்கள் செய்தீங்கன்னா வடிவாக வரும் அப்பம். இது பாரம்பரிய முறை என்னுடைய தான் நான் இந்த சட்டியை வச்சு நான் இப்படி செய்து காட்டுறேன் உங்களுக்கு. அப்போ இப்படித்தான் அப்பம் சுட்டவை என்றதை செய்து காட்டுறேன் உங்களுக்கு. இல்லை அப்பம் தாடுதோ இங்கே வாங்க, இங்கே வாங்க, வாங்க. சரி, சாப்பிட்டு பாருங்க. தொட்டு தொட்டு சாப்பிட்டு பாருங்க. டேஸ்டான்னு சொல்லுங்க. சரி, பிள்ளைக்கு தானே அப்பம் சுட்டது. படிவா சாப்பிடுங்க பிச்சு. டேஸ்டா இனிக்குதா? பிள்ளை முட்டையப்பம் சுட்டு தரட்டு வேண்டாம்.
அம்மா அம்மா அம்மாங்க
ஓய், நீங்கள் சாப்பிடுங்க. ஜம்மி நல்லா.
நல்லா இருக்கு. டேஸ்டா இருக்காம அந்த ரெசிபி நீங்களும் செஞ்சு பாருங்க. அம்மா ஆமாம்.
நான் இப்போ பால் விடாமல் உங்களுக்கு முட்டை விட்டு முட்டையை அப்பம் சுட்டு காட்டுறேன். கொஞ்சம் மிளகு தூள் போடுவோம். இந்த மிளகு தூளும் கொஞ்சம் உப்பு தண்ணியும் தெளிச்சிருக்கேன். முட்டை அப்பம் செய்திருக்கிறேன். இதை விட இப்போ பால் விடாமல் வெறுமனே மற்ற அப்பம் செய்துட்டு இதுக்கு இந்த சித்தமிளா அந்த கட்டைத்தூள் போட்டு கட்டை சம்பல் மாதிரி செய்து சாப்பிடலாம். மற்றது இந்த கேமலா சம்பல் அடித்து இந்த பால் விடாமல் வெறுமனே சும்மா சுட்டு சாப்பிடலாம். பால் விருப்பம் இல்லாத ஆட்கள் சும்மா வெறுமனே சுட்டு போட்டு காய் மிளகாய் சம்பல் அடிச்சுட்டு சாப்பிடலாம், நல்லா இருக்கும். இதுக்கும் கட்டை சம்பல் செய்து சாப்பிட நல்லா இருக்கும்.